இதில் வந்து வேர்க்கடலையில் முதல்ல வந்து என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன் இது மூணுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட் வந்து 13லேருந்து 16% இருக்குது. புரோட்டீன் வந்து உங்களுக்கு வந்து 22லேருந்து 30% இருக்குது. ஃபேட் வந்து 44லேருந்து 55% ஃபேட் இருக்குது. ஸோ அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்தும் புரோட்டீனும் இருக்குது, மாவு சத்து குறைவாக இருக்குது. நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. Vitamin B1, vitamin B3, vitamin E இந்த மாதிரி வைட்டமின்ஸ் நிறையா இருக்குது. அதே போல் மினரல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மெக்னீசியம், பாஸ்பரஸ், காப்பர் இந்த மாதிரி மினரல்ஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம உடல் ஓட அமைப்புக்கு தேவையான ஒரு சக்திகள். ஃபேட் அதிகமாக இருக்கிற கான்செப்ட் எடுத்துக்குவோம். இதில் ஃபேட் அதிகமாக இருக்கிறனால இது சாப்பிட்லாமா? சுகர் இருக்கவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க சாப்பிட்லாமா? இந்த கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. 70% வந்து நல்ல கொழுப்பு. அப்போ இதை சாப்பிட்லாமா? கண்டிப்பாக சாப்பிட்லாம். எந்த நேரத்தில் சாப்பிட்லாம்? Mid morning, evening.